Hello friends, welcome to Latha's vlog and Cooking. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சப்பாத்திக்கெல்லாம் எப்படி நம்ம வந்து குருமா செய்கிறது அப்படின்ட்டுன்னு தான் பார்க்க போகிறோம். கடாய் வச்சுருக்கேன். கடாய் வந்து நல்லா ஹீட்டான பிறகு நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட்டான பிறகு நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு அரை ஸ்பூனுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே ஒரு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு நம்ம இந்த பச்சை மிளகாவை தவிர வேறு எதையும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. நான் வந்து சின்ன பச்சை மிளகா அப்படின்றதுனால 4 சேர்த்தேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட 2 பல்லு பூண்டும் 2 பல்லு இஞ்சியும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம போட்டிருந்ததெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஸோ இது வதங்கின பிறகு இது கூட நான் 2 ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கிறேன். பொட்டுக்கடலை நமக்கு வந்து குருமா வந்து நல்ல திக்னஸ் கிடைக்கும். கூடயே நான் ஒரு 4 பல்லுக்கு முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ முந்திரி பருப்பு நமக்கு நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அடுத்து நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் தேவையோ, எத்தனை பேர் தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காவை திருவி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 செகண்டுக்கு நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். வதக்கி இதை நான் ஆற வச்சு நல்லா அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுத்து நம்ம குருமாவை தாளித்து விட்டுறலாம். ஸோ தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட்டான பிறகு கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து சோம்பு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக ஒரே ஒரு வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நமக்கு வதங்கின பிறகு இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஒரே ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வந்து நமக்கு இந்த மாதிரி முழுசு முழுசாக தான் வந்து இருக்கணும். ரொம்ப வந்து நீங்கள் மைய வந்து வதக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டு அடுத்து இது கூட நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தண்ணியையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கணும்.
அடுத்து இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அதுக்கப்புறமேட்டு ஒரு 3 to 5 minutes மட்டும் குருமாவை கொதிக்க வச்சுருந்தா போதும். ஏன்னா நம்ம எல்லா பொருளும் வதக்கி அரைச்சி தான் இதில் சேர்த்துருக்கோம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு அப்படியே பொங்கி வருது. ஸோ இந்த மாதிரி பொங்கி வரும்போது நம்ம இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம அவ்வளோதான், இந்த குருமாவை நம்ம இறக்கி வச்சிடலாம். ஸோ இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷன். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்ட்டுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.